ஒரு ஹனுமான் பாட்டு அஞ்சனை அஞ்சனைமைந்தாச்சனேயனி ஸ்ரீராம தூதனி வாயு புத்திரனி சொல்லில் செல்வனி செயலில் வீரனே ராமபக்தனே சிவ மாருதி ஜய ஜெய ஹனுமான் ஸ்ரீ ஜய ஜெய ஹனுமான் ஜய ஜயஹ ஹனுமான் சிவ வீர ஹனுமான் அபயம் தந்திடும் ஆற்றலின் சூரா தூய நீ துன்பங்கள் தீர்ப்பாய் அடியார் கருளும் மாண்டவனேயே ராமநாமமே உந்தன் சுவாசமே ஜெய ஜய ஹனுமான் ஸ்ரீ ஜய ஜெய ஹனுமான் ஜய ஜெயஹ ஹனுமான் சிவமீரஹனுமான் போற்றி பாடவா போரூரில் வாழ்பவா போரில் வல்லவா பரமனல்லவா பக்தி செய்பவா ராம பக்தி கொண்டவா சித்தம் நிறைந்தவா சிரஞ்சீவியானவா ஜெய ஜெய ஹனுமான் ஸ்ரீ ஜெய ஜெய ஹனுமான் ஜெய ஜெய ஹனுமான் சிவ வீர ஹனுமான் பாவம் தீர்ப்பவா பல சித்தி பெற்றவா ஆசையை வென்ற மதி ஹிரீமதி ஹனுமான் ஜய ஜெய ஹனுமான் ஸ்ரீ ஜய ஜெய ஹனுமான் ஜய ஜெய ஹனுமான் சிவ வீர ஹனுமான் மார்கழி மூலம் அவதரித்தவனே அமரர் கருள அவனி வந்தவனே ஸ்ரீராம் ஜெயராம்பு தன் நாமமே ராமனின் பாதம் புந்தனின் வேதம் ஜெய ஜெய ஹனுமான் ஸ்ரீ ஜெய ஜெய ஹனுமான் ஜெய ஜெய ஹனுமான் சிவ வீர ஹனுமான் அஷ்டம சனியால் அடையும் துன்பம் அனைத்தும் நீக்கிடும் போரும் மாதவம் புரியும் சஞ்சீவிராயாம் ஜெய ஜெய ஹனுமான் ஸ்ரீ ஜய ஜய ஹனுமான் ஜய ஜய ஹனுமான் சிவ வீர ஹனுமான் வெண்ணெய் சாற்றினால் வெற்றி தருபவா நல்லெண்ணெய் காப்பிலே நல்ல எண்ணமே அருள்பவா வெற்றிலை மாலை வடை மாலையுமே சாற்றி போற்றினோமைஸ்வரியம் அருள்வாயணியே ஜய ஜயஹ ஹனுமான் ஸ்ரீ ஜய ஜய ஹனுமான் ஜய ஜய ஹனுமான் சிவ வீர ஹனுமான் கர்மயோகியே கரும் கூப்பிய உருவே காரிய சித்தியருளும் ராகவன் துணையே ஆரியன் மகிழும் மாண்டவன் நீயே ஆசிகள் தருவாய் நீண்ட ஆயுளை அருள்வாய் ஜய ஜெய ஹனுமான் ஸ்ரீ ஜய ஜெய ஹனுமான் ஜய ஜெய ஹனுமான் சிவ வீர ஹனுமான் சுந்தர கா காண்டுவோர்க்கெல்லாம் துன்பங்கள் தீரும் துயரங்கள் போகும் மங்களங்கள் பெருகும் வளங்கள் சேரும் சங்கரணருளால் சங்கடம் விலகும் ஜய ஜெயஹ ஹனுமான் ஸ்ரீ ஜய ஜெயஹ ஹனுமான் ஜெய ஜெய ஹனுமான் சிவ வீர ஹனுமான் ஆஞ்சனேயிராமபக்தனே பாரதம் போற்றும் பரமதயாளா சுந்தரராஜா சுகமெழாம் தருவாய் பொன் புகழ் அருள்வாய் தருவாய் ಜಯ ಜಯ ಹನುಮಾನ್ ಶ್ರೀ ಜಯ ಜಯ ಹನುಮಾನ್ ಜಯ ಜಯ ಹನುಮಾನ್ ಶಿವ ವೀರ ಹನುಮಾನ್ ಜಯ ಜಯ ಹನುಮಾನ್ ಶ್ರೀ ಜಯ ಜಯ ಹನುಮಾನ್ ಜಯ ಜಯ ಹನುಮಾನ್ ಶಿವ ವೀರ ಹನುಮಾನ್